ஹலோ கைஸ், நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தோம்னா ஒரு chevrolet enjoy தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வண்டி ரொம்பவே வந்து தெளிவான ஒரு வண்டி. இது என்ன மாடல், என்ன டீட்டெயில், என்ன ப்ரைஸ்க்கு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா டெய்லி ஒரு லோ பட்ஜெட் வண்டி, ப்ரீமியம் கார்ஸுமே கம்மி பட்ஜெட்டில் நம்ம போட்டுட்ருக்கோம். அது தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் லுக்கிலேருந்தே பார்த்துடலாம். ஃப்ரண்ட் லுக் பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப கிளியராகவே இருக்குது. ஃப்ரண்ட்டில் நமக்கு ஃபோக் லேம்ப் வந்துடுது. வண்டியோட பேனட்லாம் பாருங்கள், எங்கேயுமே பெயிண்ட்டு கூட போகல, அவ்வளோ கிளியராக இருக்குது. ரஸ்ட் கிடையாது வண்டியில். ஹெட்லைட்லேருந்து எல்லாமே ரொம்பவே கிளியராக இருக்குது. இப்போ அப்படியே வண்டியோட சைட் லுக் பார்க்கலாம். வண்டியோட சைட் லுக் பாருங்கள். சைட் லுக் இந்த மாதிரி தான் இருக்குது. சைட் லுக்குமே நல்லா கிளியராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். டயர் எல்லாமே புது டயர் தான். ஸோ இப்போதைக்கு மாற்ற வேண்டிய தேவையில்லை. நாலு வீலும் பார்த்தீங்கன்னா நமக்கு அலாய் வீல்ஸ் போட்டு போட்டிருக்காங்க. பாருங்கள், டயர்லாம் பெர்ஃபெக்டாக இருக்குது. மெயினாக பாடி அவுட்லுக் பாருங்கள், எவ்வளோ ஒரு கிளியராக இருக்குது அப்படிங்கிறத. எங்கேருந்து பார்த்தாலுமே அப்படியே ரொம்ப ஃப்ரெஷ்ஷான ஒரு லுக்கில் இருக்குது வண்டி. இப்போ அப்படியே வண்டியோட பேக் சைடு பார்க்குறோம். பேக் சைடுமே சேம் அதே மாதிரி தான். டென்ட் எதுவுமே கிடையாது, ஸ்க்ராட்ச் கிடையாது. பார்க்குறதுக்கு ரொம்பவே நீட்டாகவே இருக்குது. இப்போ அப்படியே வண்டியோட சைடு லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வண்டியோட இந்த சைடுமே நல்லா தெளிவாக இருக்குது. ஸோ எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் கிளாஸ் அப்படின்னே சொல்லலாம். இப்போ அடுத்ததாக இந்த வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். நாலு விண்டோஸும் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் நமக்கு பவர் விண்டோஸ் வந்துடும். பாருங்கள், சீட் கவர் எல்லாம் எவ்வளோ கிளியராக இருக்குது அப்படிங்கிறத. இன்டீரியருமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுக்கு பார்க்கும்போதே ஃபீல் ஆகும்னு நினைக்கிறேன். டேஷ்போர்ட்லாம் பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குது அப்படிங்கிறத. டாப் ரூஃப்மே அப்படி தான் நல்லாயிருக்கும். இந்த இடத்துல ஏசிக்கான கண்ட்ரோல்ஸ், கம்பெனிலே வர்ற மியூசிக் சிஸ்டம் வந்துடும். ஏன்னா இது வந்து ஒரு டாப் மாடல் வண்டி. ஏசி கூலிங் எல்லாமே சூப்பராக இருக்குது. இப்போ அடுத்ததாக பேக் சீட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். பாருங்கள், பேக் சீட்டுமே நல்லா கிளியராக இருக்குது. ரூஃப் ஏசி வந்துடுது. பாருங்கள், தேர்ட் ரோ சீட்டை பாருங்கள் எவ்வளோ ஸ்பேசியஸாக இருக்குது அப்படிங்கிறத. மூணு பேர் வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இந்த வண்டியில் உட்காந்து ட்ராவல் பண்ணலாம். இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் க்ளீனாக இருக்குது. இந்த வண்டியில் நமக்கு சென்ட்ரல் லாக் வித் கம்பெனிலே வரக்கூடிய ரிமோட் கீயுமே வந்துடும். இப்போ நம்ம வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினாலு chevrolet enjoy. இந்த வண்டியோட ஓனர்ஷிப் அப்படின்னு பார்த்தோம்னா சிங்கிள் ஓனர். இப்போ வரைக்குமே சிங்கிள் ஓனர் மெயின்டைன் பண்ண ஒரு வண்டி. மெயினாக இது வந்து ஒரு டீசல் வண்டி. ஒரு ஏழு பேர் எட்டு பேர் வரைக்கும் கம்ஃபர்டபுளாகவும் நம்ம ஃபேமிலியாக ட்ராவல் பண்ணிக்கலாம். பட் மைலேஜும் பார்த்தீங்கன்னா ஒரு செவன் சீட்டர்லேயே ஒரு பதினேழு பதினெட்டு கிலோமீட்டர் வரைக்கும் அசால்ட்டாக சிட்டிக்குள்ளேயே நமக்கு மைலேஜுமே கொடுக்கும். ஸோ ஒரு பெஸ்ட்டான ஃபேமிலி வெஹிக்கிள் அப்படின்னே சொல்லலாம். இந்த ரெண்டாயிரத்தி பதினாலு Chevrolet enjoy diesel வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா மூணு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும்தான் கேட்குறோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் காயல்பட்டினம் அப்படிங்கிற இடத்துல தான் பார்க்கணும். ஸோ உங்களுக்கு வண்டி தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.